பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். வரிசங்கிருந்து பயணமாகி அம்மா கைலாசம் தான் கடந்து காசி வாராளே காசி விசாலாட்சி பயணமாகி காஞ்சிபுரம் வாராளே அம்மாச்சி அங்கிருந்து பயணமாகி பயணமாகி திருச்சிக்கு வாராளே, திருச்சிக்கு வாராளே, பேச்சியம்மா திருச்சிக்கு வாராளே. நம்ம பேச்சியம்மாள் ஐயனாரை கூட்டு சாஸ்தாவை அழைத்துக் கொண்டு திருச்சி மாநகரத்திலே கொள்ளிட மாற்றங்கரையிலிருந்து அங்க நீராடி மாத்தெடுத்தி பேச்சியம்மாள் ஐயனாரோடு எங்க குலவிருக்கா?
அழைத்துக் கொண்டு வந்து ஆமையா எங்க எங்க ஐயா?
நாட்டிலேயே நல்ல நாடு, நல்ல நாடு, நல்ல நாடு, நல்ல நாடு, நல்ல நாடு. யானைக்காக வந்தாய்
நல்ல நாடு.
நல்ல நாடு. அங்கிருந்து பயணமாகி திருச்சி நல்ல திருச்சி நகரத்திலே கொள்ளிட மாற்றங்கரையில
ஆமையா.
ஆளுகளுக்கு நான் சொந்தம் கடந்து வாராரே கருப்பசாமி, வாராரே வாராரே. அழகுள்ள கருப்பசாமி,
என் பேச்சு பேச்சு.
காரையார் கிராமத்திலே நீலகண்ட கசுமதிலே வந்த காரையார் நகரத்திலே பாபநாசத்திலே பேச்சியம்மாள் செல்வத்தை திருவானைக்காவல் திருச்சியிலிருந்து கூட்டு வந்த ஐயனார் இங்கே பிடித்து இந்த ஊர் மக்களை வாழ வைக்க வேண்டும்.
ஆமா வேண்டும்.
குலங்காக்க வந்த குல தெய்வம் அல்லவா, பங்குனி உத்தர நாயகி அல்லவா?
ஆமையா. ஆமா சாமி.
ஏ கருப்பா, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் கருப்பேன்.
ஓடி வந்துட்டாரு.
ஏன் அவருக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்?
என் கருப்பன் பாபநாசம் தாண்டி கழுகுமலைக்கு வர என்ன கேட்காரு பாருங்க.
என்ன கேட்காரு?
எப்பா இந்த கருப்பனுக்கு என்ன வேணும் தெரியுமா?
என்ன? எனக்கு பெரிய புல்லு வேணும்.
எனக்கு குப்பி இல சாராயம் என்ன
என்ன?
எனக்கு குப்பி சாராயம் வைக்கணும்.
குப்பியில சாராய வேணும்.
வச்சாதான் நான் கழுகுமலை வருவேன்.
ஆமா.
யாரு கேட்டா கருப்பன் கேட்டாரு பாபநாச காரையால இருந்து.
ஆமா.
எப்பா எனக்கு குப்பையில சாராயம் வேணும்.
என்ன
அது மட்டுமா, எனக்கு குப்பையில தென்னங்கள் கருப்பனுக்கு வேணும் ஐயா.
வேணும்? என்ன வேணும்?
கருவியா தென்னங்கல்லு டாஸ்மாக்.
சரியா? சாமி சுருட்டு வேணும், சாமி சுருட்டு வேணும், சாமி சுருட்டு வேணும். ஆண்டவனா கருப்பனுக்கு சாமி கருப்பனுக்கு ஐயா கருப்பனுக்கு.
ஐயா பீடி வாங்கி எரியக்கூடாது, சுருட்டு வேணும்.
என்ன? சரி. ஆ சுருட்டு.
எந்த சுருட்டு?
எந்த சுருட்டு?
சொக்கம்பட்டி சுருட்டு தான் எனக்கு வேணும்.
ஆ
எங்க கருப்பன் சுருட்டை வாங்கி கொண்டு ஈச்சர் வகை பிடித்து மெல்ல நல்ல குதிரையில அழகு உள்ள கருப்பா தாய் பேச்சியோடு ஐயனாரோடு எங்க வராங்க?
வாங்கி கொண்டு கைபிடிச்சி. ஆமா. என்ன எங்க வாராரு?
அவ பாப நாசந்தாலங்க அங்கிருந்து பயணமாகி காசி நகரத்திலே விஸ்வநாதர் ஒரு நிலையம் உலகாண்டார் ஒரு நிலையம் பயணமாகி
ஆமா.
பேச்சியம்மா ஐயனாரும் கருப்பனும் வராங்க.
ஆ கருப்பனும் வாரார்கள்.
அழகு மலையில யார் இருக்கா?
யார் யார் இருக்கா?
எங்க அழுகாசல மூர்த்தி முருகப்பெருமான் இருக்க,
ஆமா
அவர் சுத்த சைவம் அல்லவா?
ஆமா.
அங்க நிலையம் பண்ண முடியாது.
ஆ போட முடியாது.
நம்ம கழுகாசல மூர்த்தி ஐயா
என்ன என்ன
ஐயனாரே
ஏன் ஐயனாரே
பேச்சியம்மா
ஆ
கருப்பா அழகாசல மூர்த்தி வாசல்ல நீ இருக்க வேண்டாம்.
என்ன என்ன இருக்க வேண்டாம்.
நான் மலைக்கு கீழே குடவர கோயிலுக்குள்ள இருக்கேன்.
ஆமா
இந்த மலைக்கு சொந்தக்காரனா கழுகாசல மூர்த்தியா இருந்தாலும்
இருந்தாலும்
இந்த மலைக்கு காவல்காரங்க நீங்க தான்.
ஆமா நீதான் நீதான்.
எங்க போய் இருக்கும் தேவதைகளே நீங்க மலை உச்சி தன்னாதி
எங்க எங்க அழகு மாலை உச்சி
கழுகுமலை உச்சியில
ஆமா
கழுகுமலை கழுகாசல மூர்த்திக்கு பாத்தியப்பட்ட மலை உச்சியிலே அழகாகவே வந்து அருள்பாலித்து அன்று முதல் இன்று வரை இந்த ஐயனார் திருச்சி திருவானைக்காவலிலிருந்து வந்ததனாலே இவருக்கு திருவானைக்காவல் ஐயனார் என்றும் பெயர் கொடுத்து பேச்சியம்மாள், கருப்பசாமி, முத்துவீரன் சாமி, சென்னம்மாள் ஆலி பூதத்தோடு அழகு பிள்ளை ஐயனார் வந்து அவதாரம் எடுத்துக் கொள்வதற்கு
ஆமா சுவாமி. ஆமா அப்படி இன்று வரை ஆமையா அப்படி ஆமா ஆமா சரி சென்னம்மா சரி ஆமையா
ஒரு உண்மை சம்பவம் சொல்லியே ஆகணும்.
என்ன?
மூணு வருஷத்துக்கு முன்னாடி கொடை நடக்க போதுன்னு சொல்லி எனக்கு உத்தரவு கொடுத்தாங்க.
ஆமா
நான் எந்த ஊர்லயும் வில்லு படிக்கல.
சரி
முத முத அரங்கேற்றம் பண்ணது நம்ம பசும்பொன் நகர் முத்துமாரியம்மன் கோயில்ல, கழுகுமலைக்கு அடுத்தால பசும்பொன் நகர் முத்துமாரியம்மன் கோயில்.
ஆமா ஆ சரி
அங்க படிச்சு ஒரு சின்ன பார்த்திருக்காங்க
ஆ சரி
அப்படின்னு திருந்து பயத்துல உட்கார்ந்து இருந்தேன்.
ஆ என்ன என்னய்யா என் பேச்சியம்மா
ஆனா அந்த நாளையில என் தாய் பேச்சியம்மாள் என் கழுகுமலையை விட்டு எங்க வாரா?
எங்க வாரா?
அவ திருநெல்வேலி சீமையிலே என்னுடைய வீட்டுக்கு தான் அவ வாரானே. அத்தா பேச்சியம்மா என் வீட்டுக்கு வாரா.
வீட்டுக்கு வந்துட்டா.
நிறைஞ்ச வாசல்ல மேடையில இருந்து சொல்றதும் பொய் சொல்லல.
ஆமா
அடுத்த வாரம் உத்தரம்னா இந்த வாரம் கால் நட்டிருக்காங்க.
சரி
என் வீட்டுக்கு பேச்சி அம்மா சிரிச்ச பிள்ளையா வாரா, பச்சை பிள்ளையா பெம்பளை பிள்ளையா வாரா.
ஆமா சரி
இந்த அம்மன் தெய்வங்கள் வந்து வயசான பாட்டியாவும் வரும், இல்ல சின்ன பிள்ளை பெண் பிள்ளையாவும் வரும்.
ஆ வரும்.
இவ சின்ன பிள்ளையா இன்னைக்கு இந்த ஊர் கூட்டம் போட்டு உத்தரவு கால் நாட்டிருக்கு.
ஆ
அன்னைக்கு நைட்டே என் வீட்டுக்கு வந்து கல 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 கலன்னு சிரிக்கா.
என்ன என்ன?
ஆனா அவ கண்ணை பார்க்கல, கண்ணு சூரிய பிரகாசமா இருக்கு.
சரி இருக்கு.
சிரிக்கிறத மட்டும் நான் கண்ணால் கண்டுட்டு இருக்கேன்.
ஆடி
விடிய காலம் எந்திரிச்சு கேட்டேன், நான் சந்தோஷமா வில்லு படிக்க வாரேன், பங்குனி உத்திரத்துக்கு பேச்சியம்மா நான் யாரோ, இங்க எனக்கு குலதெய்வமா இல்ல, நான் எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து எங்கேயோ இருந்துட்டு இருக்கேன்.
என்ன? வாரேன். ஆ சரி கிடையாது. வந்திருக்க.
அவ என் வீடு தேடி எனக்கு அவ காட்சி கொடுத்துட்டு போறா.
ஆமா.
அப்ப அந்த பேச்சு சாதாரண பேச்சியா?
என்ன?
இன்னைக்கு நான் பேச்சியம்மா படிக்கும் போது லேசா புள்ள இருக்குது.
ஆ என் பேச்சி அம்மா.
ஒரு எல்லா மக்களையும் ஒன்று சேர்ந்து கொடைவிழாவை மூன்றாவது ஆண்டாக கொடைவிழா நடத்தி வரக்கூடிய இந்த பேச்சியம்மாவுக்கு அருள் இல்லாம ஒண்ணு இல்லை பாத்தீங்களா?
ஆமையோ. ஆமா.
எல்லா மக்களையும் சேர்த்து வச்சு வந்தவங்க இல்லையா?
செட்டுக்கார மச்சானுக்கு ஒண்ணு கொடுங்க.
அதான்.
ஆ.
அதுக்குள்ள உனக்கு மச்சான் ஆயிட்டானா?
போற மச்சான் மாமா தானே.
காலையெல்லாம் வந்து உட்கார்ந்துருக்கு, அதுக்கான மச்சான் ஆக்கிட்டியே.
ஆமா, மச்சான் மாமா தான்.
அதானே.
ஆ.
கர்சிதா மைக் செட், பெரியசாமிபுரத்தை நகரத்தைச் சேர்ந்த அருமையான கர்சிதா மைக் செட் என்னாச்சு?
ஆமையா. ஆமையா.
காவல் காத்த.